பின்வேத காலத்தில் ஆரியர்கள் பசு, வெள்ளாடு, செம்மறியாடு, குதிரை மட்டுமல்லாமல் யானைகளையும் பழக்கப்படுத்தினர். பின்வேத காலத்தில் ஆரியர்கள் என்னென்ன விலங்குகளை வந்து பழக்கப்படுத்தினாங்க அப்படின்னா பசு, வெள்ளாடு, செம்மறியாடு, குதிரை மட்டும் இல்லாமல் யானைகளை வந்து பார்த்தீங்கன்னா பழக்கப்படுத்தினாங்க. இந்த லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாய் இல்லை, பூனை கிடையாது. தொடக்க வேத கால கைவினைஞர்களோடு நகை செய்வோர், சாயத்தொழில் செய்வோர், உலோகங்களை உருக்குவோர் போன்றோரும் சமூகத்தில் இடம்பெற்றிருந்தனர். தொடக்க கால கைவினைஞர்கள் நிறைய பேர் இருப்பாங்க இல்லைங்களா? மரம் வந்து செதுக்கிறவங்க, தேர் செய்கிறவங்க, இந்த மாதிரிலாம் பார்த்தோம்ல. அதோட நகை செய்கிறவங்க, சாய தொழில் செய்கிறவங்க, உலோகங்களை உருக்கிறவங்க, இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சமூகத்தில் இடம்பெற்றிருந்தாங்க. இக்கால பண்பாடு வர்ணம் தீட்டப்பட்ட சாம்பல் நிற மற்பாண்ட பண்பாடு என்று அழைக்கப்பட்டது. இந்த பின்வேத கால பண்பாடு எப்படி அழைக்கப்பட்டது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா வர்ணம் தீட்டப்பட்ட சாம்பல் நிற மற்பாண்ட பண்பாடு அப்படின்னு அழைக்கப்பட்டது. இதை நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இரும்பு குழு முனைகளை கொண்ட கலப்பை மற்றும் இரும்பு கோடாரி ஆகியவற்றின் உதவியோடு அதிக அளவிலான நிலங்களில் வேளாண்மை செய்யப்பட்டது. அதாவது இப்போ இந்த உழவு ஓட்டுற கலப்பை இருக்கு இல்லையா, அதை தான் சொல்கிறாங்க. இரும்பு குழுமுனை கொண்ட கலப்பை மற்றும் இரும்பு கோடாரி ஆகியவற்றின் உதவியோட அதிக அளவிலான நிலங்களில் வேளாண்மை செய்யப்பட்டது. அப்படின்னா ஏற்கனவே காடாக இருக்கும், அந்த காட்டில் இருக்கிற அந்த மரத்தில வெட்டிப்புட்டு கோடாரியை வச்சு வெட்டிப்புட்டு அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சமப்படுத்தி கலப்பையை வச்சு குழுமுனைகளை கொண்ட இரும்பு குழுமுனைகளை கொண்ட கலப்பையை வச்சு வேளாண்மை செஞ்சு வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் வேளாண்மை செஞ்சுருக்காங்க. என்னென்ன வேளாண்மை செஞ்சாங்க? நெல், கோதுமை, பார்லி ஆகியன பயிர் செய்யப்பட்டது. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பின்வேத காலத்தில் வந்து பயிர் செய்யப்பட்டது. அப்புறம் வேளாண்மை வளர்ச்சி பெற்றதால் நிலத்தின் மீது தனி உரிமை உருவானது. இப்போது தனி உரிமை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அப்போ போவாங்க, இது இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா பிடிப்பாங்க, அந்த இடத்த பிடிச்சி இந்த இடம் வரைக்கும் அவங்க நிலத்தை ஆக்குப்பை பண்ணிவிட்டு அவங்க உபயோகப்படுத்திகிட்டு இருப்பாங்க. இன்னொருத்தர் வருவாங்க, அவங்க ஒரு நிலத்தை ஆக்குப்பை பண்ணுவாங்க இல்லைங்களா? ஸோ ஆக்குப்பையிங் தான் ஸ்டார்டிங்கில் நடந்திருக்குது. பொறப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தான் உரிமை அப்படின்னு கொடுத்தலாம் யாரும் அனுப்ப கிடையாது. ஆக்குப்பையிங் தான் எல்லாமே ஆரம்பத்தில் ஆக்குப்பை பண்ணிக்கிட்டு வேளாண்மை செய்வாங்க. இப்போ ஆரியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கைபர் போலன் கலவாய் வழியாக நம்ம நாட்டுக்குள்ளே வந்து சிந்து பஞ்சாப் பகுதிகளை வந்து நிரந்தர குடியிருப்புகளாக இருந்து அவங்க அங்கே இப்போ வேளாண்மை செஞ்சாங்க இல்லையா ஆரியர்கள். அவங்க ஒரு நிலத்தை ஆக்குப்பை பண்ணிக்கிட்டு முன்ன என்ன பண்ணுவாங்க ஆரியர்கள், கால்நடைகளை மேய்ச்சிக்கிட்டு அப்படியே ஒரு குறுகிய கால பயிரை வந்து அங்கே வேளாண்மை பயிரிட்டு விவசாயம் பண்ணி பயிரிட்டு எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க, நடந்து பார்த்துட்டு போயிடுவாங்க. ஆனால் அந்த சிந்து பஞ்சாப் பகுதிகளில் வந்து வேளாண்மை செஞ்சாங்க இல்லைங்களா, அங்கேயே செட்டில் ஆகிட்டாங்க. இங்கே நாங்கள் தான் இருப்போம், இது எங்கள் இடம், இங்கே நாங்கள் வேளாண்மை செய்கிறோம், இது எங்களுக்கு உரிமை அப்படின்னு சொல்லிவிட்டு அது மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. எப்படி வேளாண்மை வளர்ச்சி பெற்றதால் நிலத்தின் மீது தனியுரிமை உருவானது. நல்ல விளைச்சலை கொடுக்குது, நல்ல லாபம் வருது, ஏன் நம்ம இந்த இடத்த விட்டு போகணும், இங்கேயே நிரந்தரமாக இருந்துடலாமே அப்படிங்கிறது தான். புதிய தொழில்களும் கலைகளும் வளர்ந்து உபரி உற்பத்தி ஏற்பட்டு வணிகத்துக்கு இட்டு சென்றன. உபரி உற்பத்தி அப்படின்னா என்ன? தேவைக்கு அதிகமான அப்படின்னு அர்த்தம் உபரி அப்படின்னா. இப்போ புதிய தொழில்களும் கலைகளும் வளர்ந்துருச்சு. வளர்ந்த பிறகு இப்போ ஒரு இடத்துல 100 பேர் தான் இருக்காங்க. 100 பேருக்கு தேவையான பயிரை வந்து நம்ம பயிரிட்டோம் அப்படின்னு 100 பேருக்கு சரியாக போச்சு, மறுபடியும் வேலை செய்கிறோம் அப்படின்னு இருக்கலாம். இப்போ 100 பேர் இருக்கிற இடத்துல 1000 பேருக்கு தேவையான பயிரை வந்து பார்த்தீங்கன்னா பயிரிட்டுட்டாங்க. மீதி வந்து பார்த்தீங்கன்னா 900 பேருக்கு சாப்பாடு சும்மா கிடக்குது. அப்படிங்கும்போது என்ன, ஏன் சும்மா இருக்கணும், இல்லாத இடத்துக்கு போய் இதை விற்கலாம்ல அப்படின்னு யோசிப்பாங்க இல்லைங்களா? வணிகம். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வணிகம் வளர்ந்துருக்கு. உபரி உற்பத்தி ஏற்பட்டு வணிகத்துக்கு இட்டு சென்றது. வணிகம் பெருகுச்சு. பண்டமாற்று முறை பரவலாக காணப்பட்டது. இப்போ வணிகம் பெருகிருச்சு. அப்போ என்ன காசாக இருந்துச்சு? இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு என்னென்னா பண்டமாற்று முறை தான். இப்போ பண்டமாற்று முறை அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அளவுன்னு இருக்கும் இல்லையா, ஒரு ரேட்டுன்னு இருக்கும்ல. இப்போ உப்புக்கும் அரிசிக்கும் ஒரே ரேட்டு, 1 கிலோ உப்பு சீக்குவல் டு 1 கிலோ அரிசி அந்த மாதிரி இருக்கும். இப்போ மற்றபடி 1 கிலோ அரிசி சீக்குவல் டு அவர்கிட்ட தக்காளி தான் இருக்குது அப்படின்னா 3 கிலோ தக்காளி 4 கிலோ தக்காளி நீ கொடுத்தீங்கன்னா தான் 1 கிலோ அரிசி உனக்கு கிடைக்கும். 2 கிலோ தக்காளி கொடுத்தீங்கன்னா தான் 1 கிலோ உப்பு உனக்கு கிடைக்கும். இந்த மாதிரிலாம் இருக்குது. வெங்காயம் இந்த மாதிரிலாம் இருக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரி உப்புக்கும் அரிசிக்கும் ஒரே ரேட்டு அப்படி இருந்துச்சு பண்டமாற்று முறையில். பண்டமாற்று முறை அப்படின்னா என்ன? ஒரு பொருளை கொடுத்து வேறொரு பொருளை வாங்குறது தான் பண்டமாற்று முறை. அவர்கள் அப்புறமா இருங்க நாணயத்தை பற்றி சொல்கிறாங்க. ஆரியர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, நிஷ்கா சத்மனா என்னும் தங்க நாணயங்களையும் கிருஷ்ணாலா என்னும் வெள்ளி நாணயங்களையும் வணிகத்தில் பயன்படுத்தினர். இந்த வணிகர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, என்னென்ன நாணயங்களை பயன்படுத்தியிருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு தங்க நாணயம் எப்படி பேர் வந்து இருக்குன்னு பாருங்கள். தங்க நாணயத்துக்கு நிஷ்கா சத்மனா அப்படின்னு இருக்குது தங்க நாணயத்துக்கு பேர். அடுத்தது வெள்ளி நாணயத்துக்கு கிருஷ்ணாலா அப்படின்னு வெள்ளி நாணயங்களை வணிகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ இது தங்க நாணயம் இல்லையா, தங்க நாணயம் நல்லா மினுமினுன்னு இருக்கும்ல, எவ்வளோ எத்தனை பேர் கைமாறினாலும் அந்த தங்க நாணயம் மினுமினுன்னே இருக்கும். அப்போ அதுக்கு ரேட்டு ஜாஸ்தி. அடுத்தது வெள்ளி. வெள்ளி வந்து கைமாற்ற மைமாற்ற வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருப்படிச்சு போயிடும், கருகி போயிடும் இல்லையா, அதுக்கு வந்து ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்போது தங்க நாணயத்துக்கு என்ன பேர் இருந்திருக்கு அப்படின்னா வேத காலத்தில் நிஷ்கா சத்மனா அப்படின்னு இருந்திருக்கு. வெள்ளி நாணயத்துக்கு என்ன பேர் இருக்குன்னா கிருஷ்ணாலா அப்படின்னு இருந்திருக்கு. இந்த நாணயங்களை தான் வணிகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ ரிக்வேத காலத்தில், வேத காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார வாழ்க்கை இப்படி தான் இருந்துச்சு.